ஹலோ மக்களே, welcome to Minute Facts Tamil. நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு தடவையாவது ஃபிளைட்ல போயிட்டு வந்துடணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்போம். அப்படி ஆசைப்பட்டு போன பல பேருக்கு அது துரதிருஷ்டவசமா கடைசி பயணமாவும் அமைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட கேமரால பதிவான விமான விபத்து சம்பவங்களை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் எப்பல வீடியோ போடணும் அப்போ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். 2016 டிசம்பர் 20ஆம் தேதி ஏரோசிக்ரா 4544 விமானம் டெய்லி ரொட்டீனா போகக்கூடிய கார்கோ டெலிவரி பண்ண கொலம்பியாவுக்கு Boeing 727 ஏர்கிராப்ட்ல கார்கோ சேர்த்துட்டு புறப்பட்டிருக்காங்க. அப்போ அந்த விமானத்தை ரன்வேல டேக் ஆஃப் பண்ண ட்ரை பண்ணும்போது அதிகப்படியான கார்கோ எடை இருந்ததுனால விமானம் குறிப்பிட்ட எல்லைக்குள்ள டேக் ஆஃப் ஆக முடியாம தடுமாறி இருக்கு. அதனால டேக் ஆஃப் பண்ணக்கூடிய எல்லையை தாண்டி ரன்வேல அந்த விமானம் போனதுனால வழியில இருந்த தடுப்புகள் மேலையும் இரும்பு வேலி மேலையும் மரங்கள் மேலையும் மோதி டேக் ஆஃப் ஆயிடுச்சு. அப்படி டேக் ஆஃப் ஆனாலும் அந்த விமானத்தால அதிக தூரத்துக்கு பறக்க முடியல. ஏன்னா அந்த விமானத்தோட அடிப்பகுதியில பலமா டேமேஜ் ஆயிடுச்சு. அதனால அந்த விமானம் செயல் இழந்து அங்கேயே ஒரு வயல் பகுதியில விழுந்து வெடிச்சிருச்சு. இந்த விபத்துல விமானத்துல பயணிச்ச 6 குரூ மெம்பர்ஸும் உயிரிழந்துட்டாங்க. அதன் பிறகு இந்த விபத்து எதனால ஏற்பட்டுச்சு அப்படின்னு இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதுக்கு அதிகப்படியான எடையை ஏத்துனதுனால தான் பேலன்சிங் பண்ண முடியாம இந்த விபத்து ஏற்பட்டிருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க.
Oh my God, let's see if you can make it. It's a bit shaky there. Oh wow.
A bit shaky.
Yeah. It's like,
This guy's having a hard time.
oh my God. Oh my God.
Oh my God.
He's crashed.
He crashed.
Oh my God. Oh.
Oh my God.
Oh my God, I can see that. Oh my.
1999 August மாசம் சைனா ஏர்லைன்ஸ் Flight 642 வழக்கமான ட்ரிப்பான தாய்லாந்துல இருந்து தாய்வானுக்கு புறப்பட்டிருக்கு. ஆனா அன்னைக்குன்னு பார்த்து வெதர் கண்டிஷன் ரொம்பவே மோசமா இருந்திருக்கு. இதனால பல விமானங்கள் அங்க தரை இறங்குறதுக்கும் டேக் ஆஃப் பண்றதுக்கும் ரொம்பவே சிரமப்பட்டுட்டு இருந்திருக்காங்க. இந்த நிலைமையில தான் சைனா ஏர்லைன்ஸ் 642 தாய்வான்ல தரையிறங்க ட்ரை பண்றாங்க. விமானத்துல அதிக அளவு ஃபியூவல் இருந்ததுனால தரை இறக்கும் போது ஏதாச்சும் அசம்பாவிதம் ஏற்பட்டா பெரிய விபத்து ஏற்படும் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இருந்தாலும் இந்த சேலஞ்சிங்கான வெதர் கண்டிஷன்ல அவங்க எப்படியாச்சும் நம்ம பிளைட்டை தரையிறக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்றாங்க. ஒரு வழியா அவங்க பிளைட்டை தரையிறக்கலான்னு லேண்டிங் பண்ணும்போது அதிகப்படியான காத்துனால பிளைட்டோட வலது பக்க ரெக்க முதல்ல தரையில பட்டுருது. இதனால பிளைட் கட்டுக்கடங்காம தரையில மோதினதுனால அதிக அளவு ஃபியூவல் இருந்ததுனாலயும் விமானம் உடனே வெடித்து சிதறுது. இந்த கோர விபத்துல விமானத்துல பயணிச்ச 35 பேரும் உயிரிழந்துடுறாங்க.
Ethiopian Airlines flight 961 இந்த விமானம் ஏவியேஷன் ஹிஸ்டரியிலேயே ஒன் ஆஃப் the deadliest ஹைஜாக்கிங்கை face பண்ண ஒரு விமானம். 1966வது வருஷம் இந்த Boeing 767 ரக விமானம் எத்தியோப்பியால இருந்து கென்யாவுக்கு போய்கிட்டு இருந்திருக்கு. அப்போ 3 எத்தியோப்பியா நாட்டுக்காரங்க கையில ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரோடையும் ஆல்கஹால் பாட்டிலையும் வச்சுக்கிட்டு காக்பிட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட பாம் இருக்கிறதாகவும் பைலட்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்களோட கோல் என்னன்னா ஆஸ்திரேலியாவில் உள்ள சீக்கிஸ் ஐலாண்டுக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கையில ஒரு கோடாரி வேற வச்சிருந்து மிரட்டிருக்காங்க. ஆனா பைலட்ஸ் என்ன சொல்லிருக்காங்கன்னா ஆஸ்திரேலியா போற அளவுக்கு பிளைட்ல ஃபியூவல் இல்ல அப்படின்னு சொல்லிருக்காங்க. பிளைட்ல போதுமான ஃபியூவல் இல்லாததுனால பைலட்ஸ் கொமாரோ ஐலாண்ட்ல பிளேனை லேண்ட் பண்ண முடிவு பண்றாங்க. ஆனா அதுக்குள்ளே விமானம் கட்டுப்பாட்டை இழந்து கடல்லையே விழுந்துருது. இந்த விபத்துல விமானத்துல பயணிச்ச 175 பேர்ல 125 பேரு அவங்களோட உயிரை இழந்துடுறாங்க. இந்த விபத்து வீடியோ கடற்கரையில குளிச்சிட்டு இருந்த டூரிஸ்டால ரெக்கார்ட் செய்யப்பட்டது. 2013வது வருஷம் ஜூலை 6ஆம் தேதி Asiana flight 214 Boeing 777 south கொரியாவிலிருந்து San Francisco international ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கு. அப்போ அந்த விமானத்தை லேண்டிங் பண்றதுக்கு ரன்வேயை அப்ரோச் பண்ணிருக்காங்க. அப்போ அந்த விமானம் ரொம்பவே லோவாகவும் குறைவான வேகத்திலையும் வந்ததுனால பிளைட்டோட லேண்டிங் கியர் சீவால்ல இடிச்சு தரையில மோதி கண்ணா பின்னு சோண்டு பயங்கரமா வெடிச்சு சதறுது. நல்ல வேளையா பிளைட்ல பயணிச்ச 307 பேர்ல 187 பேருக்கு மட்டும் காயம் மட்டும் ஏற்பட்டிருக்கு. வேற யாருக்கும் உயிரிழப்பு எதுவும் ஏற்படல. டிசம்பர் 2013 ஒரு சிறிய ரக விமானத்தை ஹவாய்ஸ் மோலக்கை ஐலாண்ட்ல இருந்து ஆனாலூலுங்கிற இடத்துக்கு போயிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அந்த விமானத்தோட இன்ஜின் ஃபெயிலியர் ஆயிடுது. அது ஒரு சிறிய ரக விமானங்கிறதுனால பைலட் ஃபெர்டினாண்ட் பென்டாஸோட சேர்ந்து 8 பயணிகள் பயணிச்சிருக்காங்க. அதுல ஒரு பயணி தான் இந்த என்டையர் விபத்து சம்பவத்தையும் தன்னோட கோப்ரோ மூலியமா வீடியோ ரெக்கார்ட் பண்ணிருக்காரு. விமானம் பறந்துட்டு இருக்கும்போது இன்ஜின் ஃபெயிலியர் ஆனதும் பைலட் உடனே விமானத்தை தண்ணியில தரையிறக்க முடிவு பண்றாரு. அதிர்ஷ்டவசமா நல்லபடியா பிளைட்டை தண்ணியில லேண்ட் பண்ணிட்டாங்க. ஆனா அது ஒரு சாஃப்ட் லேண்டிங் கிடையாது, ரஃப் லேண்டிங் தான். அதனால பிளைட்டுக்குள்ள தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால பயணிகள் உடனடியா அவங்களோட உடைமைகளை எடுத்துக்கிட்டு உயிரை காக்கிற லைஃப் ஜாக்கெட்டையும் போட்டுக்கிட்டு உடனடியா பிளைட்டுக்குள்ள இருந்து வெளியேறிட்டாங்க. இந்த விபத்துல 7 பேரு எந்தவித காயமும் இல்லாம உயிர் தப்பிச்சிட்டாங்க. ஆனா லோரட்டா ஃபைடிங்கிறவங்க ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டதுனால அங்கேயே உயிர் இழந்துடுறாங்க. அவங்க ஒரு ஹவாயோட state department of health director. விமானத்தோட இன்ஜின் ஃபெயிலியர் ஆனதுனால என்ன ஆக போதுங்கிற பயத்திலே அவங்களுக்கு ஹார்ட் ஃபெயிலியர் ஆயிருக்கும் போல. மத்த பயணிகள் எல்லாம் லைஃப் ஜாக்கெட் போட்டுக்கிட்டதுனால பிளைட்ல இருந்து வெளியே வந்து தண்ணியில மிதந்துட்டு இருந்தாங்க. அவங்களை காப்பாத்த ரெஸ்கியூ டீமும் வந்துச்சு.
2012 December மாசம் ரெட் விங்ஸ் ஃபிளைட்டுங்கிற 9268 ரக விமானம் மாஸ்கோ இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல ஃபிளைட்டை ரீபொசிஷன் பண்றதுக்காக இயக்கியிருக்காங்க. அன்னைக்குன்னு பார்த்து மாஸ்கோ ஏர்போர்ட்ல கடுமையான ஸ்னோ பொழிவும் அதிகப்படியான விண்டும் இருந்திருக்கு. இப்படிப்பட்ட கஷ்டமான சுச்சுவேஷன்ல ஃபிளைட்டை இயக்கிறது விமானிகளுக்கு ரொம்பவே சவாலா அமைஞ்சிருக்கு. அந்த பைலட் ஃபிளைட்டை ரன்வேல டேக் ஆஃப் பண்ண ட்ரை பண்ணும்போது ரன்வேல இருந்த கடுமையான ஸ்னோவால டயர் ஸ்கிட் ஆகி 118 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடுல ரன்வேயை தாண்டி ஆப்போசிட்ல இருந்த ஒரு பிரிட்ஜ் மேல போய் மோதிருது. நல்ல வழியா இது ஒரு ரீபொசிஷன் பண்ணக்கூடிய ஃபிளைட்டுங்கிறதுனால உள்ள பேசஞ்சர்ஸ் யாரும் இல்ல. ஆனா உள்ள இருந்த 8 க்ரூ மெம்பர்ஸ்ல துரதிருஷ்டவசமா 5 பேர் மட்டும் அங்கேயே இறந்துடுறாங்க. அந்த plane பிரிட்ஜ் மேல மோதின காட்சியை ஒரு காரோட டேஷ் கேம்ல ரெக்கார்ட் செய்யப்பட்டிருக்கு. இப்போ நீங்க பாக்குறதுக்கு என்னடா அந்த விமானம் பறக்காம ஒரே இடத்துல அந்த இடத்துல மிதக்குது அப்படின்னு தோணும். ஆனா அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, நேஷனல் ஏர்லைன்ஸ் Flight 102 பெஹ்ராம்ல இருந்து துபாய்க்கு புறப்பட இருந்திருக்கு. அப்போ பெஹ்ராம் ஆப்கானிஸ்தான்ல ஃபியூவல் நிரப்புறதுக்காக வண்டியை நிறுத்திருக்காங்க. ஃபிளைட்ல ஃபியூவலை ஃபுல்லா நிரப்பி முடிச்சுட்டு ஃபிளைட்டை டேக் ஆஃப் பண்ணலான்னு பைலட்ஸ் முடிவு பண்றாங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஃபிளைட்டை டேக் ஆஃப் பண்ணும்போது கிராஜுவலா தான் கொஞ்சம் கொஞ்சமா தான் ஃபிளைட்டோட ஹைட்டை மேல இன்க்ரீஸ் பண்ணணும். ஆனா இது பைலட்ஸ் அப்படி பண்ணாம ஃபிளைட்டோட ஆங்கில ஒரேடியா மேல தூக்கியிருக்காங்க. அப்படி பண்ணாங்க அப்படின்னா Flight ஸ்டாலுங்கிற நிலையை அடைஞ்சு அதால மேலேயும் பறக்க முடியாம முன்னாடியே போக முடியாம அப்படியே கீழே விழுந்துரும். அப்படிப்பட்ட நிலைமை தான் இந்த ஃபிளைட்டுக்கும் நடந்திருக்கு. அதனாலதான் நம்ம பார்க்கும்போது Flight முன்னோக்கியும் போகாம மேலேயும் போகாம ஒரே இடத்துல அந்த இடத்துல மிதக்கிற மாதிரி ஒரு காட்சியை நமக்கு அளிச்சிருக்கு. ஸ்டால் நிலையை அடைஞ்சதுனால இந்த Boeing 747 விமானம் தரையில விழுந்து நெருப்பு பிழம்பா வெடித்து சிதறிடுச்சு. Plane விழுந்த இடத்துக்கு பக்கத்திலே பாத்தீங்கன்னா வாகனங்கள் செல்லக்கூடிய ரோடு இருந்திருக்கு. அதுல போயிட்டு இருந்த ஒரு காரோட டேஷ் கேம்ல ரெக்கார்ட் ஆன சம்பவம் தான் இது. நல்ல வழியா ரோட்ல போயிட்டு இருந்த எந்த ஒரு வாகனத்து மேலேயும் இந்த விமானம் விழல. ஆனா துரதிருஷ்டவசமா விமானத்துக்குள்ள இருந்த 7 அமெரிக்கன் க்ரூ மெம்பர்ஸ் இறந்துட்டாங்க.
对，而且是下面说来下，资治通鉴来对马西下，就说他的儿子什么什么都是他被逼他逼死毒死，所以他才登上这个后位。
好恐怖哦！
对，因为。
天
Trans Asia Airways flight 235 ATR 72-600 இந்த விமானத்தை தான் இப்போ நீங்க பாத்தீங்க. இந்த விமானம் டெய்லி ரொட்டீன் ட்ரிப்பான தாய்பை தாய்வான்ல இருந்து கிம்மன் நியர்பை ஐஸ்லாண்டுக்கு போயிட்டு இருந்திருக்கு. ஃபிளைட்டை டேக் ஆஃப் பண்ணி கொஞ்ச நேரத்திலேயே ஃபிளைட்டோட இன்ஜின்ல கோளாறு ஏற்பட்டிருக்கு. ஃபிளைட்டோட இன்ஜின் 2ல கம்பஷன் சேம்பர்ல ஃபிளேம் ஏற்பட்டிருக்கு. அதனால பைலட்ஸ் என்ன முடிவு பண்றாங்கன்னா இன்ஜின் 2வை ஷட் டவுன் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. ஆனா அவங்க பண்ண ஒரு மிகப்பெரிய தப்பு என்னன்னா மிஸ்டேக்கா இன்ஜின் 2வை ஷட் டவுன் பண்றதுக்கு பதிலா தவறுதலா இன்ஜின் 1 ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. அதாவது நல்லா இயங்கிட்டு இருந்த இன்ஜினை ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. இந்த மிகப்பெரிய தவறுனால Flight ஆல்டிடியூட் இழந்து பாலத்துக்கு ஓரமா இருந்த ஒரு ஆத்துல போய் Flight விழுந்துருது. இந்த ஒரு அரிய சம்பவமும் அந்த வழியா கார்ல போயிட்டு இருந்த ஒரு காரோட டேஷ் கேம்ல ரெக்கார்ட் செய்யப்பட்டதுதான். இந்த பிளைட்ல பயணிச்ச 53 பேர்ல 15 பேர் மட்டும் தான் உயிர் பிழைச்சிருக்காங்க. அந்த 15 பேரை ரெஸ்கியூ டீம் உடனடியா விரைஞ்சு காப்பாத்திட்டாங்க. ஆனா மீதம் இருந்தவங்க பாதி பேர் தண்ணியில மூழ்கியும் பாதி பேர் Flight தண்ணியில விழுந்ததுல பலமா அடிபட்டும் இறந்து போயிட்டாங்க. பல பேர் பல கனவுகளோடையும் பல ஆசைகளோடையும் விமானத்துல பயணிக்கிறாங்க. ஆனா இப்படிப்பட்ட சம்பவங்களை பார்க்கும்போது நம்ம மனசை பதை பதைக்க வைக்குது. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ல சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.